வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிடாஸ்பதி வரதராஜன் என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு யோகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். 111லேருந்து 120 வரைக்கும் இன்னைக்கு யோகங்கள், பகுதி 12. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள் அவசியம் வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. ஆர்வம் உள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகப்பட்டவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போலாம். யோகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். 111 இல்லற சன்னியாசி யோகம். சனியின் வீட்டில் சந்திரன் இருப்பது அல்லது சனி தன் இரு வீடுகளில் ஒரு வீட்டை பார்ப்பது இல்லற சன்னியாசி யோகமாகும். பலன் என்று பார்த்தால் பற்றற்ற வாழ்க்கை நடத்துவார்கள். இல்லறத்தில் ஈடுபாடு குறைந்து இருக்கும். இதனால் இவர்கள் இல்லற சன்னியாசி ஆகின்றார்கள். 112 புத ஆதித்ய யோகம். சூரியனும் புதனும் இணைந்து 4 பாகைக்குள் 4 டிகிரிக்குள் காணப்பட்டால் புத ஆதித்ய யோகம் உண்டாகிறது. பலன் உயர் கல்வி பெறுகின்றனர். 113 பூமி லாப யோகம். 4ஆம் அதிபதி லக்னத்திலோ அல்லது லக்ன அதிபதி நாளிலோ இருந்தால் அல்லது 4ஆம் அதிபதி பலம் பெற்று இருந்தால் பூமி லாப யோகம் உண்டாகிறது. பலன் என்று பார்த்தால் தனது பெயரில் நிலம், மனை, வீடு எல்லாம் பெறுகின்றனர். 114 படுக்கை சுக யோகம். 12ஆம் அதிபதி சுபர் சம்பந்தம் பெற்றால் படுக்கை சுக யோகம் கிடைக்கிறது. பலன் கட்டில் சுகம் உண்டு. 115 பந்து பூஜ்ய யோகம். 4ஆம் அதிபதி உச்சம் பெற்று அல்லது நட்பு பெற்று குரு பார்வை பெற்றால் பந்து பூஜ்ய யோகம் உண்டாகிறது. உறவினர்களால் புகழப்படுவார். அடுத்து 116 வாகன லாப யோகம். 4ஆம் அதிபதி சுப கிரகத்துடன் கூடியிருந்தாலும் 9ஆம் அதிபதியுடன் கூடியிருந்தாலும் வாகன லாப யோகம் உண்டாகிறது. பலன் என்று பார்த்தால் வீடு வாகனம் நன்கு அமைகிறது. 117 சுவீகார புத்திர யோகம். மிதுனம் கன்னி லக்னமாகி 5இல் செவ்வாய் சனி இருந்து புதன் பார்வை அல்லது சேர்க்கை பெற்றால் ஸ்வீகார புத்திர யோகம் உண்டாகிறது. பலன் என்று பார்த்தால் தனக்கு பிள்ளைகள் பிறக்காவிட்டாலும் ஸ்வீகார புத்திர பிராப்தி உண்டு. 118 சூரனாகும் யோகம். சூரனாகும் யோகம் இரவில் பிறந்தவர்கள் ஜாதகத்தில் செவ்வாய் லக்னத்திலோ அல்லது 10இல் அமைந்திருந்தால் சூரனாகும் யோகம் உண்டாகிறது. பலன் என்று பார்த்தால் வீர தீர பராக்கிரமசாலியாக திகழ்வார்கள். 119 வீரிய குறைவு யோகம். லக்னம் ஒற்றைப்படை ராசியாக இருந்து அங்கு சுக்கிரன் இருக்க வீரிய குறைவு யோகம் உண்டாகிறது. பலன் என்று பார்த்தால் குழந்தை பிறக்கும் தகுதி குறைவாக இருக்கிறது. 120 சோம்பல் உண்டாகும் யோகம். லக்னாதிபதியுடன் சனி கூடியிருக்க சோம்பல் உண்டாகும் யோகம் உண்டாகிறது. உடலில் எப்போதும் சதா சோம்பல் அதிகமாகவே இருக்கும். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குடும்ப உறுப்பினர்கள், பிள்ளைகள் ஜாதகங்களில் இந்த யோகங்களில் ஏதேனும் யோகங்கள் இருக்கிறதா என்று பார்த்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் ஏதேனும் மாற்றங்கள் செய்ய முடியுமா என்பதை தெரிந்து கொண்டு பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நாளைய பதிவில் 121லிருந்து 130 வரை நாளைய யோகங்கள் வரும். பார்த்து பயனடையுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.